Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி சுக்கு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். மருத்துவ குணம் கொண்ட சுக்கு மிளகு எல்லாம் இதில் ஒரு மிளகு பூண்டெல்லாம் நம்ம சேர்த்துருக்கிறதால ரொம்ப ரொம்ப சளிக்கு கோல்டுக்கு மழை காலத்துக்கு ஏற்ற குழம்பு, மருத்துவ குணம் கொண்ட குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபேன் வச்சுருக்கேன். ஃபேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றாமல் ட்ரையாக வறுத்துக்கலாம். மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். தனியா ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம எவ்வளோ குழம்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மசாலா நம்ம இந்த பொருளுக்கெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். வறுத்துட்டு ஆற வச்சு நைஸாக பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கணும். தனியா ஒரு டேபிள் ஸ்பூன், காஞ்ச மிளகா 2 காஞ்ச மிளகா, சுக்கு ஒரு துண்டு சின்ன துண்டு பீஸு. இது வந்து அப்படியே முழுசாக போடாமல் நம்ம தட்டிட்டு போட்டோம்னா அரைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா வறுத்துட்டு ஆற மட்டும் பொடி செய்து வச்சுக்கலாம். நைஸாக பவுட்ரு மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். அதில் அதே பேனில் எண்ணெய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் கரைஞ்ச உடனே கடுகு அரை ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம் கறிவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது பனி காலத்துக்கு மழை காலத்துக்குலாம் ரொம்ப நல்லது. கோல்டாக இருந்தும் குழந்தைங்க குழந்தை பிறந்து மட்டும் ரொம்ப ஈரம் இருக்காமல் கோல்டு பண்ணாமல் இருக்குது. இந்த சுக்கு மிளகு பூண்டு குழம்பு வச்சு கொடுத்தோம்னா உடம்புக்கு நல்லது, மருத்துவ குணம் கொண்டது. பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு நம்ம பாதி பாதியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கிட்டு தக்காளி 2 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வெங்காயம் நல்லா தக்காளி நல்லா குழைய வதங்கிட்டோம். கொஞ்சம் 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். நம்ம 2 நிமிஷம் மூடி வச்சோன்னா நல்லா குழைய வதங்கிடும். தக்காளி நல்லா இதை வதங்கினோடனே நல்லா வதங்கியாச்சு. மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா அதிலே மிளகு காஞ்ச மிளகாய் நம்ம சேர்த்துருக்கோம் அரைச்சிருக்கிறதுனால ஒரு மிளகாய் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு சின்ன எலுமிச்சை பழம் புளி அளவு நம்ம ஊற வச்சு வச்சுருக்கேன். பெருங்காயம் ஒரு டேபிள் ஸ்பூன் எல்லாம் போட்டு நல்லா எண்ணெய் பிரிகிற மாதிரி வதக்கிட்டு நம்ம புளி கரைச்சி வச்சு புளி சின்ன எலுமிச்சை பழம் புளி நம்ம எவ்வளோ தேவையோ புளி அதுக்கேற்ற மாதிரி புளி எடுத்துக்கின்னு புளி இதில் சேர்த்துக்கலாங்க. புளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். 2 கப்பு தண்ணி அளவு சேர்த்தோம்னா நல்லா கொதிக்கணும். அது இந்த மசாலாங்கெல்லாம் நல்லா கொதித்து வந்த மட்டும் தான் நாங்கள் லாஸ்ட்டில் தான் நம்ம அந்த பவுடர் சேர்த்துக்க போகிறோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிச்சிட்டு நல்லா கொதித்து வர்றப்போ நம்ம உப்பு காரம் கரெக்டாக இருக்குதா பார்த்துட்டு புளிப்பெல்லாம் இந்த பவுட்ரு அரைச்சிருக்க 2 டேபிள் ஸ்பூன் பவுட்ரு சேர்த்துக்கலாம். நம்ம குழம்பு எவ்வளோ வைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி பவுட்ரு சேர்த்துக்கலாம். இதில் நம்ம வறுக்க சொல்ல வெந்தயமும் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன் நான். வெந்தயம் நிறைய சேர்க்கக்கூடாது, கசப்பு தன்மை வரும். அதனால் அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து இப்போ 2 டேபிள் சின்ன டேபிள் ஸ்பூனில் 2 டேபிள் ஸ்பூன் பவுட்ரு, அந்த பவுட்ரு அரைச்சி மசாலா பவுட்ரு சுக்குகள்லாம் வச்சுங்களே அது போட்டு நல்லா கொதிக்கிட்டு நல்லா திக்காகணும். இந்த மாதிரி திக்காகி எண்ணெய் பிரிஞ்சோடனே கொத்தமல்லி போட்டு நல்லா கொதித்து திக்காகி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஒரு ரொம்ப திக்காக வேணும்னா திக்காக எடுத்துக்கலாம். ரொம்ப கொஞ்சம் நம்மளுக்கு திட்டமாக வேணும்னா கொஞ்சம் தண்ணினா ரொம்ப திக்கு இல்லாத கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா தண்ணியாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் திக்கு திட்டமாக எடுத்துருக்கேன், ரொம்ப கெட்டியாக இல்லாத. லாஸ்ட்டில் வடகம் தாளித்து போட்டுக்கலாம். அப்புறம் சுக்கு மிளகு எல்லாம் போட்டு செய்துக்கிறதுனால பூண்டெல்லாம் மருத்துவ குணம் கொண்டது. இந்த மழைக்கு காலத்துக்கும் சளிக்கு கோல்டுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. நீங்களும் செய்து பார்த்துட்டு இந்த கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.